கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விசுவாசி தன்னுடைய கவலைகளை மேற்கொள்ள தான் கடைபிடிக்கும் ஒரு வழிமுறையை எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தார். அது என்ன? அவருடைய வீட்டிலே ஒரு ஓரத்திலே ஒரு பையை தொங்க விட்டார். ஒவ்வொரு நாளும் அவர் எதை குறித்தாவது கவலைப்படும்படி நேரிட்டால் உடனே அந்த கவலையை ஒரு காகிதத்திலே எழுதி அந்த பையிலே போட்டு விடுவார். அந்த பையிலே கடவுள் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்படியானால் அன்றாட கவலையை கடவுளிடத்திலே போட்டு வைக்கிறோம் என்று அர்த்தம். இப்படி ஒவ்வொரு நாளும் தான் அடையும் கவலை, பயம் ஆகியவற்றை ஒரு காகிதத்திலே எழுதி அந்த பையிலே போட்டு விடுவார். ஒவ்வொரு மாதமும் முதலாவது ஓய்வு நாளின் போது அந்த பையை எடுத்துக்கொண்டு தேவாலயத்துக்கு சென்று அதை தனக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, இவ்வளவு கவலைகளை கொடுத்தீர், அவைகளிலிருந்து ஆறுதலையும் கொடுத்திருக்கிறீர், இன்னும் கொடுப்பீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிப்பார். ஸ்தோத்தரித்து விட்டு அந்த பையில் உள்ள அந்த அத்தனை காகிதத்தையும் தேவாலயத்தின் குப்பை தொட்டியிலே கொண்டு போய் கொட்டி விடுவார். அப்படியானால் கர்த்தர் கவலைகளை எல்லாம் போக்குகிறவர். அவருடைய பார்வைக்கு நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாத அற்பமான காரியங்களாய் இருக்கிறது. அவரிடத்தை நாம் தெரியப்படுத்தி விட்டோம் அல்லவா, இனி அவர் பார்த்துக் கொள்வார் என்ற அர்த்தம். அவர் சொல்கின்றார், அநேக கவலைகளை நான் இந்த பையிலே போட்டுவிட்டு நான் நிம்மதியாக இருக்க கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் கடவுளுடைய பையில் இருக்கும்போது என்னுடைய பையில எதுவும் இருக்காது. இதுதான் நான் கவலையற்றிருப்பதற்கு கடைபிடிக்கும் வழி என்று சொன்னார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பிலிப்பியர் 4:6-7, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நாம் கவலைகளை கர்த்தர் மீது வைக்க கற்றுக்கொண்டோம் என்றால் நாம் நிம்மதியும் சமாதானம் உள்ளவர்களாக வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.